பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திருநீர்மலையில் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறப்பு போலியோ சொட்டு மருந்து முகாமை தொடங்கி வைத்தார். இந்திய போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு இந்தியாவில் 21 மாநிலங்களில் 269 மாவட்டங்களில் போலியோ வைரஸ் பரவும் மாவட்டங்களாக உள்ளதால் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்கள் கண்டறியப்பட்டு அந்த மாவட்டங்களில் சிறப்பு போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடங்கியது. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திருநீர்மலையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை இயக்ககம் சார்பில் போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் ஆகியோர் தொடங்கி வைத்து குழந்தைகளுக்கு சொட்டு மருந்துகளை வழங்கினர். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்தியாவில் 21 மாநிலங்களில் 269 மாவட்டங்களில் போலியோ வைரஸ் பரவும் மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 6 மாவட்டங்கள் இந்த அறிவிப்பில் உள்ளன. இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு அறிவுறுத்தலின்படி தமிழகத்தில் 6 மாவட்டங்களில் போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
கொஞ்சம் இப்படி வந்துண்ணா.
மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாமதமாக இங்கு வருகை புரிந்துள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சி மாவட்டங்கள் ஒருங்கிணைந்து நடத்திய அரசு பயங்கரவாதத்தால் பொய் வழக்கில் சிறை சென்று மீண்ட போராளிகளுக்கு திருமாமணி விருது வழங்கும் விழா திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன், விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு வழக்குகளில் சிறை சென்று மீண்ட போராளிகள் 28 பேருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து கேடயம் மற்றும் சான்றிதழுடன் 10,000 ரூபாய் பொற்கிழியுடன் திருமாமணி விருது வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், திரை கவர்ச்சியில் இருப்பவர்கள் சிறுத்தைகள் அல்ல என்றும் சிறுத்தைகள் எப்போதும் நடிகன் பின்னால் செல்ல மாட்டான் என்றார். தற்போது அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்தவர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள். சமகாலத்தில் அரசியலில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இப்போது நம்மை ஏன் சீண்டுகிறார்கள்? நாம் அம்பேத்கர் இயக்கத்தை பேசாமல் இருந்தால் யாரும் பேசப் போவதில்லை. நாம் பெரியாரை பற்றி பேசாமல் இருந்தால் யாரும் நம்மை பற்றி பேசப்போவது இல்லை. மார்க்ஸ் பற்றி பேசாமல் இருந்தால் யாரும் நம்மை பற்றி பேசாமல் இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை. நாம் களத்தில் நின்று மக்கள் பணியாற்றுகிறோம். லெட்டர் பேட் கட்சியாக இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை. நாம் வெறும் ஜாதி பெருமை பேசக்கூடியவர்களாக இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை. நம்மை சீண்டுகிறார்கள் என்றால் நாம் விவரமாக இருக்கிறோம் என்று பொருள். மேலும் அடங்கமறு என்று நான் தான் கூறியிருக்கிறேனே தவிர எந்த இடத்திலும் வன்முறையை தூண்டிவிடுவதில்லை. அடங்கமறு என்பது ஒரு அரசியல். ஹெச் ராஜா ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். நான் அடங்கமறு அத்துமீறு என்பது போன்று போலியாக ஒரு மீசை வைத்துக் கொண்டு ஒரு வீரர் சினிமாவில் மட்டும்தான் அப்படி பேச முடியும். நிஜத்தில் வந்து பேசிப்பார், பேச முடியாது. சினிமாவிலேயே எங்களை பற்றி பேச வேண்டிய நிலை வந்துவிட்டது என்று கூறினார். எந்த ஒரு சிறுத்தைகளும் நடிகர்களுக்கு பின்னால் செல்ல மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் எழில் கரோலி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், திருப்போரூர் பேரூராட்சி கவுன்சிலர் பாரதி சமரன் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு கேடயம் 10,000 ரூபாய்.
இருப்பதால் எந்த பயனும் இல்லை. எனவே அதையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. ஆனால் அப்படி பரப்பப்படுகிற செய்தி என்பது உண்மை அல்ல. அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னொரு செய்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் வெளியேறுகிறார்கள் என்பதை.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோதண்டபாணி தலைமையில் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி தொண்டர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார்.
அப்பொழுது அவர் பேசுகையில், எடப்பாடி பழனிசாமி கட்சி தொண்டர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்துள்ளார் என்றும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை அதிமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் என்று டிடிவி தினகரன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறதோ அந்த கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்று இந்த ஆண்டு இறுதியில் முடிவெடுக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதிமுக மிகப்பெரிய கட்சி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி அவரே தன் வாயால் சொல்லிக் கொண்டு போகிறார் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய கட்சியில் கூட்டணி சேரப்போவதாக கூறிக்கொண்டு இருப்பதாகவும், தன் கட்சி தொண்டர்கள் கையிலேயே இன்னொரு கட்சி கொடியை கையில் கொடுத்து பிள்ளையார் சுழி போட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். புரட்சித் தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அம்மா அவர்கள் கட்டி காப்பாற்றிய 50 ஆண்டுகளில் 30 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்து கட்டி காப்பாற்றிய இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் தவழ்ந்து வந்து 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து வந்த சூழலில் கூட எடப்பாடி பழனிசாமி தரம் தாழ்ந்த அரசியலில் ஈடுபட்டு வருவதாக டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளார். கரூரில் கொடுமையான குற்ற சம்பவங்கள் நடந்திருக்கும் சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக பேசுவது போல் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுகிறார் எடப்பாடி பழனிசாமி என்று டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் கழக இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சதீஷ் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே கழக செயலாளருமாகிய அன்பு சகோதரர் வேதாச்சலம் அவர்களே, நிகழ்ச்சியில முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற சகோதரர் அருள்தாஸ் அவர்களே, சகோதரி மாலா ரவிச்சந்திரன் அவர்களே, பூபாலன் அவர்களே, கோதண்டபாணி சொல்லிவிட்டார். இங்கே நிறைய பேர் நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கோவிந்தாபுரம் கடுகானூர் பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நிலங்களில் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். பொதுவழி பாதையில் ஆக்கிரமிப்பு செய்து பொதுமக்களை, விவசாயிகளை நடக்க விடாமல் செய்து வருகின்ற தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ச்சியாக மனு கொடுக்கப்பட்டது. மனுவின் மீது மாவட்ட ஆட்சியர் ஆக்கிரமிப்பை அகற்றி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பொதுவழி பாதையை பயன்படுத்துவதற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு சில நாட்களில் அதே பகுதியில் வசிக்கும் விவசாயி ஒருவர் விவசாய நிலத்திற்கு தண்ணீரை பயன்படுத்தாமல் விவசாயிகள், பொதுமக்கள் என நடக்கும் பாதையில் தண்ணீரை திருப்பி விடுகிறார். அரசு அதிகாரிகள் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட பகுதிக்கு சென்றால் அரசு அதிகாரிகளை அவதூறாக பேசுகிறார். அவர்கள் முன்னிலையில் கொலை மிரட்டல் விடுக்கிறார். பாதையானது சேரும் சகதியுமாய் காணப்படுகிறது. இவ்வழியாக விவசாயிகள் அறுவடை செய்த பொருட்களை சந்தைகளுக்கு எடுத்து செல்வதற்கு பள்ளி குழந்தைகள் பள்ளி செல்வதற்கும் வயதானவர்கள் என அனைவராலும் அந்த பொது வழி பாதையை பயன்படுத்துகின்றனர். சேரும் சகதியுமாக காணப்படும் சாலையில் விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள் பயன்படுத்துவதற்கும் பொதுவழி பாதையில் இருபுறமும் கால்வாய் அமைத்து பொதுமக்கள், விவசாயிகள் பயன்பாட்டிற்கு வழிவகை செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
நாங்கள் மொதல் பெட்டிஷனை வந்து ஊத்தங்கரை தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தோங்க. தாலுகா ஆஃபீஸில் கொடுத்ததுக்கு அவர் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. நாங்கள் மறுபடியும் மறுநாள் திங்கக்கிழமை மண்டே பெட்டிஷனுக்கு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மாதம் மாதம் போய் 12 மாதம் போய் 12 பெட்டிஷன் கொடுத்தோங்க. 12வது மாதத்தில் வந்து கலெக்டர் அதிரடி உத்தரவு போட்டு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணது அனைத்தையும் எடுக்க சொல்லி உத்தரவு போட்டு விட்டார் கலெக்டர். மறுபடியும் வந்து எடுத்து விட்டார். மறுபடியும் தண்ணி திறந்து விட்டுன்னுக்கிறாங்க. மறுபடியும் ஆக்கிரமிப்பு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கின்னு வராங்க. ஸ்கூல் பசங்க யாரும் போக முடியல, விவசாயம் எதுவும் எடுத்துன்னு போக முடியல. ரொம்ப மழை காலம் ஆகிட்டா எங்களை சேறு சகதியாக இருக்குது. அது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கலெக்டர் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும், சப்போர்ட் எங்களுக்கு தர வேண்டும்.
அரசாங்க சப்போர்ட்டோடு எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சிங்காரப்பேட்டையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய மேற்பார்வையாளர் தலைமையில் ஊராட்சி செயலாளர், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றதாக பேசப்படுகிறது. இக்கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற கிராம சபை கூட்டம் மக்கள் பார்வைக்கு காணொலி காட்சி பார்ப்பதற்கு வைக்கப்பட்டது. அது முடிந்தவுடன் கிராம சபை நிறைவடைந்ததாக கூறப்பட்டது. பதிவேடுகள், ஊராட்சி வரவு செலவு கணக்குகள் இதனை பற்றிய ஊராட்சி தொடர்பான எந்தவிதமான பதிவேடுகளும் இக்கூட்டத்தில் இடம்பெறவில்லை. கூட்டத்தில் அதிகமாக ஊராட்சியில் பணிபுரியும் மக்கள் நல பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் என அதிகமாக ஊராட்சியில் பணிபுரிபவர்கள் மட்டுமே பங்கேற்றனர். சிங்காரப்பேட்டை ஊராட்சியில் ஊராட்சி செயலாளராக பணி செய்யும் ஊராட்சி செயலாளர் சுமார் 10 ஆண்டிற்கும் மேலாக ஒரே ஊராட்சியில் பணி செய்து வருகிறார். இவர் மீது பல்வேறு புகார் கடிதங்கள், முறைகேடுகள் என பொதுமக்கள் தங்களது புகாரை மனுக்களாக அதிகாரிகளுக்கு கொடுத்த புகார் மனுவின் மீது இன்று வரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சிங்காரப்பேட்டையில் பணி செய்யும் பணித்தள பொறுப்பாளர்கள் பேருக்காக மட்டுமே 100 நாட்களுக்கு ஒருவராக மாற்றுவதாக பதிவேடுகளில் இடம்பெறுகிறது. ஆனால் தொடர்ச்சியாக ஊராட்சியில் பணி செய்தவர்கள் மட்டுமே பணி செய்து வருகின்றனர். படித்த இளைஞர்கள் என அதிகப்படியானவர்கள் இருந்தாலும் செய்தவர்கள் மட்டுமே அங்கு பணி செய்கின்றனர். அங்கு பணி செய்யும் பணித்தள பொறுப்பாளர்கள் ஊராட்சி செயலாளருக்கு அவர் செய்யும் பணியை இவர்கள் செய்கின்றனர். ஊராட்சி செயலாளர்களுக்கு சாதகமாக வேலை செய்து வருகின்றனர். வீட்டு வரி ரசீது, தண்ணீர் வரி ரசீது என ஆன்லைன் மூலம் பணத்தை கட்டி ரசீது பெற்றுக் கொள்ளலாம் என அரசாங்கம் உத்தரவை அறிவித்திருந்தும் பணித்தள பொறுப்பாளர்கள் மூலம் வசூல் செய்கின்றனர். வசூல் செய்த பணத்திற்கு பொதுமக்களிடம் ரசீது இன்று வரையில் போய் சேரவில்லை. ஊராட்சி செயலாளருக்கு சாதகமாக பணி செய்வதால் தொடர்ச்சியாக பணித்தள பொறுப்பாளர்கள் அவருக்கு சாதகமானவர்களை வைத்துக் கொண்டு பணி செய்து வருகின்றார். ஊராட்சியில் பல்வேறு முறைகேடு தொடர்பாக புகார் மனு கொடுத்தும் இதுநாள் வரையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனை விசாரணை செய்து ஊராட்சி செயலாளரை இடமாற்றம் செய்யவும் அவருக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
இல்ல ஐயா, 4 பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது ஐயா.
என்னென்ன பணிகள் இருக்கு?
அது துறைச்சாமரத்தில் வந்து 345 பேர் பயனடைந்துள்ளனர். எனவே தங்களுடைய சிறப்பான ஆட்சியில் சிறப்பான திட்டங்கள் மக்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே எங்களுடைய முள்ளிக்குளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தினை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. அடுத்தபடியாக எங்களோட
விழுப்புரம் மாவட்ட கழக அலுவலகத்தில் விழுப்புரம் தெற்கு நகர அதிமுக சார்பில் தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் வாக்குச்சாவடிகளில் கழக நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நகர செயலாளர் பசுபதி தலைமையில் நடைபெற்றது. வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான பாலமுருகன், விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் கடலூர் தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளருமான கோபால், மாநில நிர்வாகி ஆவின் செல்வம், நகர அவைத்தலைவர் கதிரவன், மாவட்ட நிர்வாகிகள் டாக்டர் முத்தையன், சக்திவேல், தமிழ்ச்செல்வி, செல்லபெருமாள், கோதண்டம், தங்க சண்முகம், குப்புசாமி, ராதாகிருஷ்ணன், ராஜகோபால், கலை, ராயன், வீரப்பன், தயாளன், செந்தில்குமார், விழுப்புரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் ஜெகதீஸ்வரி சத்யராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் நகர கழக நிர்வாகிகள் கிருஷ்ணன், முத்துவேல், நீலமேகம், ராஜா, சந்திரமோகன், கலையரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி காயத்ரி நன்றி கூறினார். சென்னையிலிருந்து சேலத்தை நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இதன் பின்னால் லோடு கேரியர் ஒன்று சென்று கொண்டிருந்த நிலையில் தனியார் பேருந்து திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென்று பேருந்தின் ஓட்டுநர் பிரேக் போட்டதாக கூறப்படுகிறது. அப்போது பேருந்தின் பின்னால் வந்த லோடு கேரியர் வண்டி பேருந்தின் பின்னால் மோதிய விபத்தில் வேனின் முன்பக்கம் முற்றிலுமாக நொறுங்கியது. இதில் ஓட்டுநர் சிக்கி உயிருக்கு போராடிய நிலையில் கூச்சலிட்டுள்ளார். அப்போது அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் யாருக்கும் எந்தவிதமான காயமும் இல்லாமல் உயிர் தப்பினர். விபத்து நடந்த பகுதி சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை என்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாக்கு திருட்டிற்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவரும் கடலூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் விஷ்ணு பிரசாத் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் இல கண்ணன், திண்டிவனம் நகர கமிட்டி தலைவர் விநாயகம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் கிருஷ்ணதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் வட்டார தலைவர் மெடிக்கல் செல்வம், நகர கமிட்டி தலைவர் சூரியமூர்த்தி குமார், வட்டார தலைவர்கள் இளவழகன், புவனேஸ்வரன், சக்திவேல், காத்தவராயன், இருதயராஜ், பாபு, வட்டார துணைத் தலைவர்கள் சுரேஷ் பாபு, விநாயகம், லக்ஷ்மி, காளியம்மாள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள சித்த மருத்துவமனை கட்டிடமானது பழுதடைந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் ஆய்வு மேற்கொண்டார். இதில் மருத்துவர்கள் ரமேஷ், சுபாஷினி, நகர செயலாளர் கண்ணன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் அசோகன், நகரமன்ற உறுப்பினர் பாபு உள்ளிட்ட பலர் ஆய்வின் போது உடனிருந்தனர். கோவில்பட்டி வணிக வைசிய சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட தனுஷ்கோடிபுரம் தெருவில் உள்ள ஸ்ரீ அலமேலுமங்கா பத்மாவதி தாயார் சமேத வெங்கடேச பெருமாள் சன்னதியில் புரட்டாசி 4வது கடைசி சனி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி காலை 8 மணிக்கு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பஜனை பாடல்கள் பாடினர். பூஜைகளை சுப்பிரமணிய சாமி, செல்வ சுப்பிரமணிய சாமி செய்திருந்தனர். ஏற்பாடுகளை கோவில் தலைவர் வெங்கடேஷ், செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் தங்க மாரியப்பன் மற்றும் கோவில் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இதில் சுற்றுவட்டார மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
व्यावहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां श्री विश्वावसुवर्षे दक्षिणायनपुण्यकाले पूजाम् अद्य करिष्ये। ओम हरि ओम। धान्यं।
தீர்க்கமாயுஷ சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 540 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தூரிகை மகளிர் மேம்பாட்டு மையம் என்கிற அமைப்பின் மூலம் அருணை மருத்துவ கல்லூரியுடன் இணைந்து வளைகாப்பு விழா ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அருணை மருத்துவ கல்லூரியின் மகப்பேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கர்ப்பகால வழிகாட்டு நெறிமுறைகளை விளக்கி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் இந்த வளைகாப்பு விழாவிற்கு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி அவர்களுக்கு புடவை, பழம், சீர்வரிசை தட்டு மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார். இந்த நிகழ்வில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் கும்பல் இருக்க வேண்டாமா? அங்க யாரும் நிக்க வேண்டாமா? கொஞ்சம் வந்துருங்க. அனைவருக்கும்
பெட்ரோல் அலவன்ஸ் அனைத்தையும் வழங்கி இல்லந்தோறும் தொகுதி முழுவதும் ஒவ்வொரு இல்லங்களிலும் அண்ணனாகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் எங்களது மதிப்பிற்கும்.
அவரை பொறுத்த மட்டில் வசதி படைத்தவர், ஏழை, பணக்காரர் என்றெல்லாம் பார்க்காத ஒரு அற்புதமான மனிதர். அவர் செய்கின்ற எந்த ஒரு திட்டமும் எந்த ஒரு செயல்பாடும் மக்களுக்கான திட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அரசு கலைக்கல்லூரியிலிருந்து வித்யாசாகர் கல்லூரி வரை நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் போதையில்லாத சமுதாயத்தை படைத்திட வேண்டும், வருங்கால மாணவர்கள் போதைக்கு அடிமையாவதை தடுத்திட வேண்டும், புதிய பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வுக்காக மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு 7 கிலோமீட்டர் தூரத்தை விரைவாக ஓடி கடந்தனர். இறுதியில் அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் UDS sports academy, Tilak வனக்குழு மற்றும் மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் VG Thirumalai, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஆனந்தராஜ், நாகராஜன், சரண்யா, முரளி, மோகன், அபிராமி, ஸ்டுடியோ லைன் ஜானகிராமன், வழக்கறிஞர் சிவகுமார், தமிழ்நாடு மின்சார வாரியம் சங்கர், லயன் பாண்டியன், சரவணபவா புரமோட்டர்ஸ், குழந்தைகள், சிறியவர்கள், பொதுமக்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி
Third place goes to 5029.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த
கும்பகோணம் கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சார்பில் கேலக்ஸி நிறுவனத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா ஹோட்டல் டைமண்ட் மினி மஹாலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பொது மேலாளர் அபு தலைமை தாங்கினார். திருச்சி மண்டல மேலாளர் ஸ்ரீனிவாசன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக சகஸ்ரா அறக்கட்டளை இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹிலர் பிரவீன் கலந்து கொண்டு இயற்கை மருத்துவத்தின் மூலம் பல வகையான நோய்களுக்குரிய சிகிச்சைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட முகவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டன. நிறைவில் கும்பகோணம் கேலக்ஸி கிளை மேலாளர் நவீன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
ப்ராடக்ட் சார்ந்து அல்லாம ஜென்ரலான விஷயங்கள் தான் பேசணும்.
நல்லா கிளாப் பண்ணிடலாம். மேடத்துக்கு ஒரு நல்ல கிளாப் பண்ணுங்க. பொதுவான நடைமுறையில வாங்குனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த வருடம் முழுவதும் தங்கம் சேர வாய்ப்பு இருக்கு. அது
காஞ்சிபுரம் மாவட்ட அலுவலர் ரா அப்துல் பாரியின் உத்தரவின்படி படப்பை தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தின் முன்னணி தீயணைப்பு அலுவலர் வெற்றிவேலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 2 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக பட்டாசுகள் வெடிப்பது, தீ தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அவசர காலத்தில் தங்களை தற்காத்துக் கொள்ளும் நோக்கில் நடைபெறும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் படப்பை தீயணைப்பு வீரர்கள், பொதுமக்கள் மற்றும் தொழிற்சாலை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தண்ணியை விட ஆயிலுடைய டென்சிட்டி கம்மி. அதனால தண்ணி மேலே ஆயில் போயிடும். அப்போ அந்த தண்ணி எங்கெங்கே போதோ அது மேலே ஆயில் போகும், அப்படியே ஃபயர் ஆகும். அதனால வந்து அதை வந்து பிளாங்கெட் மெத்தடில் அணைக்கணும். பிளாங்கெட் மெத்தட்னு காற்றை வந்து தடை செய்யணும். சொன்னேன் இல்லைங்களா? காற்று, வெப்பம், பொருள், இது மூணில் எதை ஒன்று எடுத்தாலும் ஃபயர் அணைஞ்சிடும். அப்போ வந்து பிளாங்கெட் மெத்தடில் காற்றை வந்து தடை செய்யணும். கொடுத்தீங்கன்னா என்னென்ன ஆயில், மண்ணெண்ணெய், கெரோசின், இது எல்லாமே வந்து ஆயில் ஃபயர். இது வந்து B class fire. C class fire வந்து கேஸு, நம்ம எல்பிஜி சிலிண்டர் திறக்கலாம். இது வந்து தக்க தான்.